Daddy.
என்னம்மா
That's first mark வாங்கி ரெட்டா டாய்ஸ் வாங்கிட்டா.
எக்ஸாமில் ஃபஸ்ட் மார்க் வேணும்னு உனக்கு டாய்ஸ் வேணுமா? ஒன்றும் ரிசல்ட்டே வரல, ஒன்றும் உனக்கு எக்ஸாம் பேப்பரே கொடுக்கல, நீ அதுக்குள்ளே டாய்ஸ் வாங்கி கேட்குற.
ஆ
சொல்லு, எதுக்கு இப்போ உனக்கு திடீர்னு டாய்ஸ் வேணும் உனக்கு? இப்போது
ஏ பெப்ப பிக் டாய்ஸ் நூ அண்ணு இது இது உமாயிச்சி the காடோ.
எங்கே போட்டோம் டாய்ஸை? பெப்பர் பிக் டாய்ஸ் எங்கே போட்ட?
The கபடிக்கு நான் கபடி செக் பண்ண, ஹால் செக் பண்ண, கிச்சன் செக் பண்ண.
எங்கேயுமே இல்லையா?
நோ.
உனக்கு இதுக்கு தான் நான் டாய்ஸ் வாங்கி தர மாட்டேன்னு சொல்கிறேன். எப்போ பார்த்தாலும் டாய்ஸை வந்து மிஸ் பண்ணிடுற, அப்புறம் வந்து டெய்லி புது புது டாய்ஸ் வாங்கி கேட்குற நீ.
Idan idan say no Domino's tande, the no skip tande, no Pokemon card tande.
அண்ணன் என்ன செஞ்சான்? டொமினோஸ் தரலையா?
No Domino's, no Pokemon card.
No Domino's, no Pokemon card. என்னம்மா நீ?
இது no no skip பண்ணா.
அண்ணன் வந்துட்டு உனக்கு ஷேர் பண்ண மாட்டேங்கிறானா டாய்ஸை?
நோ.
சரி ஓகே, டேடி வந்துட்டு இன்றைக்கி ஆஃபீஸ் போயிட்டு ஈவினிங் உன்னை வந்து டாய்ஸ் ஷாப் கூட்டி போகிறேன். பட் வந்துட்டு ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு டாய்ஸ் உனக்கு வாங்கி தருவேன். Okay,
Okay, this done.
just one. Okay, so which one is your favourite? Let's see if that toys is available in that store or not.
இது நியூ கடைக்கு நியூ கடை டாய்ஸ் கடை. The name uh
என்ன நேம்? என்ன என்ன கடை பேர் என்ன சொல்லு?
the Philippines.
Toy shop அதுவா?
Ah,
Okay, today we go to toy shop, toy shop, toy shop, toy shop.
இது இது நான் லூ இது நான் லேப்டாப் நான் நான் டேப்லெட் பார்க்க இது நியூ டாய்ஸுக்கு இது லூ நான் லூ பார்க்க நியூ டாய்ஸுக்கு இது kids லேப்டாப்புக்கு.
Okay okay, I got it. நீ வந்துட்டு டேப்லெட்டில் வந்துட்டு புது புது டாய்ஸ் வந்திருக்கான்னு செக் பண்ணி வச்சுருக்கியா?
ஆ
ஓகே, நீ ரொம்ப கிளவர் பொண்ணாச்சே.
ஏ டேப்லெட்டு நான் பார்க்க
Okay, no problem. So we will go to the toy shop evening time. Okay
அக்கா ப்ளூ மினி டாய்ஸ் இந்த லேப்டாப்பு இது ஏபிசிடிக்கு பாட்டுக்கு இது இது நம்பர்ஸுக்கு.
ஓகே, அப்போனா டாடிக்கு வந்துட்டு ஒரு அவ்வா கொடு.
வா
அவ்வா இங்கே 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 அவ்வா கொடு.
வா
ஓகே, அப்போ அப்போ நெத்தியில் அவ்வா,
கடை
நெத்தி நெத்தி.
வா.
<laughs> ஓகே, டாடி வந்துட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறேன்.
Okay daddy, bye daddy.
லக்ஸா எப்படி இருக்கு?
சூப்பர் இருக்கு. நிறைய டாய்ஸ் இருக்கு. இங்கே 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 இங்கே.
ஸோ நீ இந்த ஷாப் தான் சொன்னியா?
ஆ ஆ
ம் You were talking about this shop only?
Ah.
Okay, so let's see like what are the toys are there in the shop. Okay, uh, and uh, as I told you, uh, you can buy only one toy from here. Okay, let me talk to the shopkeeper first. என்னது ஷாப்கீப்பர் தூங்கிக்கிட்டு இருக்காரு? ஹலோ பிரதர், என்னது செவத்துல பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்றீங்க? ஓ சாரி சார், ரொம்ப நேரமாக யாரும் கஸ்டமரே வரல, அதான் லைட்டாக போர் அடிச்சதுன்னு லைட்டாக இந்த பக்கம் நின்றேன், அப்படியே தூங்கிட்டேன். நீங்கள் இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி கடைக்கு கஸ்டமர் வருவாங்க? நீங்கள் வந்துட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும்ல.
ஹலோ
ஆமாம் சார், சாரி சார். வாங்க வாங்க சார், நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு என்ன டாய்ஸ் ப வேணும்? இங்கே பாருங்கள், நிறைய டாய்ஸ் இருக்குது, இங்கே இருக்குது, அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, பால் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, இந்த பால் இருக்குது, அப்புறம் வந்துட்டு மிலிட்ரி மேன் இருக்காங்க, டென்னிஸ் பால் இருக்குது, எல்லாமே இருக்குது சார். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், லேப்டாப் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு என்னம்மா,
டாடி, இதான் டாடி எனக்கு இந்த டாய்ஸ், இந்த toys.
you want this toy?
ஆமா, இது டாடி, இது பாரு.
Okay, how this toy work? Wow, nice.
இந்த பட்டனுக்கு இந்த பட்டனை இது புஷ் பண்ணி வேலை விட வேலைக்கு.
Okay, வேலுக்கு வீல் இருக்கு. வேல்னா என்ன தெரியுமா?
ஆ
அது வந்துட்டு it's big fish.
Big fish.
ஆமாம்,
இது இது மேம் கத்து கொடுத்து இது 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 ஃபிஷ் டே இது லாஸ்ட் டைமே.
அப்படியா?
ஆ
சார், உங்கள் உங்கள் பொண்ணு ரொம்ப க்யூட்டாக பேசுகிறாங்களே. எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, நான் அப்படி உக்காந்துக்கிறேன். லக்ஸா, நீ வந்துட்டு டாய்ஸை ஃபுல்லாக வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு உனக்கு என்ன டாய்ஸ் பிடிச்சதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லு. Okay
okay okay daddy.
Okay, உனக்கு என்ன டாய்ஸ்மா வேணும் சொல்லுங்கள்? உனக்கு என்ன டாய்ஸ் வேணும்? இந்த லேப்டாப் இருக்குது, பார்க்குறீங்களா? லேப்டாப் இருக்குது, சூப்பராக இருக்கும் லேப்டாப். ஆ பாருங்க.
இது இது நான் டீ எப்படி ஒர்க் பண்ணி இது பட்டனுக்கு பட்டன் இந்த புஷ் பண்ணி The A B C D க்கு நல்ல பட்டனுக்கு அப்ப பேட்டரியா?
ஆமாம், பேட்ரி போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோவேன், you can learn A B C, you can learn numbers, you can learn words, எல்லாமே உனக்கு இதில் கற்றுக்கலாம். இந்த லேப்டாப் வாங்குறியா? Or you want to see some other toys? சொல்லுங்க.
A brother, a brother, இதான first car Lamborghini.
Lamborghini car உன் பிரதருக்கு பிடிக்குமா?
ஆ.
ஓகே, அப்போ இந்த கார் உன் பிரதருக்கு வாங்கிக்கிறியா? அப்போ உனக்கு என்ன வேணும்?
இந்த கேட்டு இந்த கேட்டு ஓகே இந்த பேட்டரி பேட்டரிக்கு இந்த கேட்டு.
இன்னும் ஆக்சுவலி இந்த கேட்டுக்கு வந்து பேட்டரிலாம் போட தேவையே கிடையாது. நீ வந்துட்டு இந்த கேட்டை புஷ் பண்ண நினச்சிக்கவேன், இந்த கேட்டு வந்துட்டு தலையை அப்படியே ஆட்டும். அந்த கேட்டை அப்படியே புஷ் பண்ண லைட்டாக
இது அப்போ நான் உட்கான ஓச்சா.
ஆ உடையாது. நீ உட்காந்துக்க, யாராவது உன்னை புஷ் பண்ணணும். நீ உட்காருடா, நான் புஷ் பண்ணுறேன், உட்காரு. To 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 சிக்கு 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 மியோ மியோ மியோ. ஐயோ, கார் இருக்கு இடையில, கார் இருக்கு, கார் இருக்கு, கார் இருக்கு.
தா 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 தா. நான் ஏத்திட்டேன்.
Very good. Okay, how do you like this cat? You want this?
நான் அப்ப நான் நான் வாங்கி இது இது ஃபர்ஸ்ட் இது அங்க இது அங்க இந்த வேல் டாய்.
ஓகே, உனக்கு வேல் டாய், அண்ணனுக்கு வந்துட்டு லம்போகினி காரா?
ஆ.
ஓகே, உங்கள் டாடி கிட்ட கேட்போம், உனக்கு இந்த டாய் வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஓகே, மேஜிக் காட்டுங்க.
ஆ.
வா, நான் வந்துட்டு டாய் ஷாப் வச்சுருக்கேன், எனக்கே நீ என் டாய்ஸ் பற்றி சொல்லி தெரியா? Cute girl, intelligent girl.
இது அண்ணா இது அண்ணா ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி இது அண்ணா அண்ணா ஃபர்ஸ்ட் கார் லம்போர்கினி.
அப்படியா?
ஆ.
அண்ணனுக்கு ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதுக்கா?
ஆ.
ஓகே,
இது லாஸ்ட் டைம் என்ன டார்க் கடைய டார்க் டேட்டவி டேட்டவி இது இது நம்ம புஷ் பண்ண இந்த காய் காய இது இது வந்து தானா தானா.
அப்படியா?
ஆ.
புஷ் பண்ண வந்துருமா அது?
ஆமா ஆமா, இப்படி like this.
Like that?
ஆ, இத move பண்ணு.
Okay, அப்படியா?
இந்த வேல் டைம் ஆயி.
ஓகே ஓகே, நான் உங்கள் டாடிட்ட கேட்குறேன். அங்கே பாரு, உங்கள் டாடியை பாரு தூங்கிட்டு இருக்காரு. என்ன சொன்னார்ல, கேள்வி பண்ணார்ல, பாரு அவர் தூங்கிட்டு இருக்காரு.
Who's the
லூசு டாடாவா? ஐயோ, என் பேண்ட்டு என் பேண்ட்டுக்கு லைட்டாக. ஐயோ சரி ஓகே, யாரும் பார்க்கல, மூடிடும். ஹலோ சார், எந்திரிங்க எந்திரிங்க. ஹலோ ஹலோ பிரதர், எந்திரிங்க எந்திரிங்க. ஐயோ ஹலோ ஹலோ. ஐயோ சாரி, நான் ஆஃபீஸ் போய்ட்டு டயர்டாக இருந்தது, அப்படியே நானும் தூங்கிட்டேன். ஓகே
டாடி,
லக்ஸா, நீ வந்துட்டு என்ன டாய்ஸ் வந்துட்டு சூஸ் பண்ணியிருக்க?
அண்ணா அண்ணாக்கு லம்ப லம்பர்கினி வாங்கி அண்ணாக்கு.
அண்ணாவுக்கா? நீ உனக்கு மட்டும் தான் நான் வாங்க போகிற சொன்ன, இப்போ நான் அண்ணாவுக்குன்னு சொல்கிற.
இது அண்ணா, இது அண்ணாக்கு, இது அண்ணா ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கி.
உங்கள் அண்ணன் எதில் ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்கினா?
எஸ்எம்ஏ.
எக்ஸாம்லையா?
ஆ
ஏய், ஒன்றும் ரிசல்ட்டே வரல, இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சுது லாஸ்ட் வீக்கு. நெக்ஸ்ட் வீக் தான் எக்ஸாம் ரிசல்ட்டே வரும்.
நான் இங்கிலீஷு.
இங்கிலீஷில் ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டானா?
ஆ
சரி ஓகே, அப்போ என்ன ஒன்று பண்ணுவோம், நம்ம இந்த காரை வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்துட்டு வாங்கி நம்ம வந்துட்டு ஹைட் பண்ணி வச்சிடலாம். ஓகே, அப்புறம் வந்துட்டு சர்ப்ரைஸாக வந்து நம்ம கொடுப்போம்.
அப்போ வா பண்ணிக்கே.
நம்ம இது வந்து ரேப் பண்ண கொடுக்கலாம் அவர்கிட்ட சொல்லி, ஹலோ பாஸ், இந்த டாய்ஸ் ஃபுல்லாக இந்த கிஃப்ட் ரேப் பண்ணுவீங்களா? ஆ பண்ணுவோம் சார். ஆ very good. Okay, அப்போ உனக்கு
ஆ இந்த ப்ளூ வேல் டாய்க்கு இது மூவ் பண்ணு.
அப்படியா? எங்கே எப்படி இது போகும்?
இந்த பட்டனுக்கு இந்த பட்டன் இது மூவ் பண்ணு.
ஓ, என்ன கடிக்க வருது? ஐ ஓகே, ஸோ நான் வந்துட்டு இப்போ பேக் பண்ண சொல்லிடுறேன். நம்ம எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு விளையாடலாம். ஓகேயா?
இது அம்மா வயசு பண்ண அண்ணா கிளாஸ் மூச்சிச்சு.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்துட்டு சீக்கிரம் கிளம்போம், டைம் ஆச்சு. டின்னர் சாப்பிட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு அப்புறம் வந்துட்டு நாளைக்கு விளையாடலாம் நியூ டாய்ஸ் வச்சு. ஓகே,
எஸ், இது என்ன பாட்டு நான் ஃப்ளிப் பண்ணிட்டே.
ஃப்ளிப் பண்ணுறியா? How do you flip? You go to gymnastic class?
Yes, அப்போ லாஸ்ட் டைமே இது என்னப்பா இது?
Okay ஓகே, சரி ஓகே, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
Bye friends, bye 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 star keeper.
Bye bye. Bye store keeper.
Bye bye bye.
Bye bye bye.